ஸ்டார்ட் பண்ணலாமா? தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு தற்பொழுது உறுப்பினர்களாக உள்ள டாக்டர் அன்புமணி ராமதாஸ், திரு மு சண்முகம், திரு நா சந்திரசேகரன், திரு மு முகமது அப்துல்லா, திரு பி வில்சன், திரு வைகோ ஆகியோரது பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை திங்கள் இருபத்தி நாலாம் நாளுடன் முடிவடைகிறது. இந்த காலி இடங்களை நிரப்புவதற்கு நிரப்புவதற்கு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை வாக்காளர்களாக கொண்டு மாநிலங்களவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பதினேழு வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த திரு பி வில்சன், திருமதி ராஜாத்தி, திரு எஸ் ஆர் சிவலிங்கம், மக்கள் நீதி மய்யத்தை சார்ந்த திரு கமல்ஹாசன் ஆகியோர் தலா இரண்டு வேட்பு மனுக்களும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த திரு I S Inbadurai மற்றும் திரு ம தனபால் ஆகியோர் தலா இரண்டு வேட்பு மனுக்களும் தாக்கல் செய்தனர். மேலும் சுயேட்சை வேட்பாளர்களான திரு அக்னி ஆழ்வார், திரு கண்டே சைனா, திரு ரே கந்தசாமி, திரு மு சுப்பிரமணியன், டாக்டர் மு கு பத்மராஜன், திரு து கு மேஷாக் கிருபாகரன், திரு கே பி எம் ராஜா ஆகியோர் முறையே தலா ஒரு வேட்புமனு தாக்கல் செய்தனர். தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் அனைத்தும் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இன்று பன்னிரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று மணி வரை வேட்புமனுக்களை தாக்கல் செய்த வேட்பாளர்கள் எவரும் தங்களது வேட்புமனுக்களை திரும்பப் பெறவில்லை. இத்தேர்தலில் நிரப்பப்பட வேண்டிய ஆறு காலியிடங்களின் எண்ணிக்கையும் சட்டப்படி செல்லத்தக்கதாக ஏற்றுக்கொள்ளப்பெற்ற வேட்பு மனுக்களின் எண்ணிக்கையும் சமமாக உள்ளதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி மூணு உட்பிரிவு ரெண்டின் படியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் நடத்துவது குறித்து விதிகள் இருபத்தி பதினொன்னு துணை விதி ஒன்னின் படியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த வேட்பாளர்களான திரு பி வில்சன் அவர்களும் திருமதி ராஜாத்தி அவர்களும் திரு எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும் மக்கள் நீதி மய்யத்தை சார்ந்த திரு கமல்ஹாசன் அவர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த வேட்பாளர்கள் திரு I S Inbadurai அவர்களும் ம தனபால் அவர்களும் போட்டியின்றி முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்று அறிவிக்கிறேன்.